நேற்று சேலத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சர்க்கிள் திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலைனா ரொம்ப ஃபேமஸான அந்த இடத்துல ஒருத்தர் ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு ஊனமுற்ற ஒரு பிச்சைக்காரர், அவரை ஹெல்ப் பண்ணலான்ட்டு நான் ரோடை கிராஸ் பண்ணேன். நான் கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறார். சூப்பர் அந்த பையனுக்கு. அதை பாருங்கள், நேரில் சொல்கிறேன். அவர் பாருங்க, அந்த சேலத்தில் ஒரு இடத்துல சர்க்கிளில் அவர் ரோடை கிராஸ் பண்ணலான்ட்டு இப்படி நான் வந்தேன். அவரை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்ட்டு வந்தேன். எனக்கு முன்னாடியே ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டார். அதான் அவர் அந்த ஒயிட் ஷர்ட்டுக்காரர். காரை நிறுத்திட்டாங்க, கார் ஒதுங்கி போகிறாங்க பாருங்க. பாவம் அவர். சார், எவ்வளோ பெரிய டிராஃபிக் அவர். அவருக்கெல்லாம் கவர்மெண்ட் என்ன உதவி பண்ணுதோ இல்லையோ தெரியாது. ஆயிரம் ரூபா முதியோர் உதவித்தொகை, கால் வேறு ஊனம் வேறு, பிச்சை எடுப்பார் போல் தெரியுது. இதெல்லாம் கவர்மெண்ட் இது மாதிரி ஆளுங்கள்லாம் இப்போது எடுத்துகிட்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்தலாம். இல்லைன்னா இந்த உதவி மையங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த மையம் வந்து இவரை பஸ்ஸை நிறுத்திவிட்டாங்க பாருங்கள், கால் மணி நேரம். சே, அந்த பெரியவருடைய புண்ணியமெல்லாம் அந்த பையனுக்கே சேரும். அவனுடைய அவனுடைய குணத்துக்கு வந்து பாராட்ட வேண்டியதான். நான் தான் ஆக்சுவல் ரோடை கிராஸ் பண்ணினேன். நான் இப்படி வரத்துக்குள்ளே அவன் வந்து ஹெல்ப் பண்ணிட்டான். அவன் பாராட்டுக்கள் அவனுக்கு. இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறது பெரிய புண்ணியம். பாரு, பஸ்ஸை ஒதுங்குது பாருங்கள். பஸ்ஸை அந்த ஆளுக்காக ஒதுங்குது பாருங்கள். ஒதுங்கி வழி விட்டு போகுது பாருங்கள். சே, பாவம், இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க. அந்த பையன் தான் அவன் போகிறவன் தான் அவன். நூற்றி பத்து வருடம் அந்த பையன் வாழ வேண்டும் நீடூழி ஆயுளுடன்.